புத்திசாலித்தனம் என்றால் என்ன? ஒரு மனிதர் மற்ற கெட்டிக்காரர் என்றால் அவர் புத்திசாலியா இருக்கலாம். அது மட்டும் போதாது. ஒரு மனிதன் புத்திசாலி என்றால் அவர் தன்னுடைய வாழ்க்கையை புத்திசாலித்தனமாக எப்படி வாழ வேண்டும் என்பதும் ஒரு மிக முக்கியமான புத்திசாலித்தனம் தான். இன்ஜினியரா இருந்தால் என்ன, டாக்டரா இருந்தால் என்ன, வாழ்க்கையை வாழ தெரியாவிட்டால் அவர்கள் புத்திசாலிகள் இல்லை. நம்பர் ஒன், புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் செயலில் காட்டிக்கொள்வார்கள். இப்படி போன்ற மனிதர்கள் புழுக மாட்டார்கள். நான் அதை செய்வேன், இதை செய்வேன், அப்படி செய்வேன், இப்படி செய்வேன் என்றெல்லாம் புழுக மாட்டார்கள். ஒன்றை சொன்னால் அதை செய்து முடிப்பார்கள். சில வேளையில் அவர்கள் சொல்லவே மாட்டார்கள், காரியங்களை செய்து காட்டுவார்கள். சோ இப்படி போன்ற மனிதர்கள் செய்த காரியத்தை செய்துவிட்டு பின்பு அதை பற்றி புலம்பிக் கொண்டும் இருக்க மாட்டார்கள். நாங்க செய்த ஒரு விஷயத்தை வைத்து சும்மா அதை பற்றி புழுகாமல் புலம்பாமல் இருக்கும் போது அவர்களை மற்ற மனிதர்கள் மதிப்பார்கள். அது மட்டுமல்ல, இப்படி போன்ற மனிதர்கள் மேல் மற்ற மனிதர்களுக்கு நம்பிக்கையும் வரும். இப்படி போன்ற மனிதர்களுக்கு தெரியும், சொன்ன வார்த்தையை விட தாங்கள் செய்த செயலை மற்ற மனிதர்கள் மறக்க மாட்டார்கள் என்று. நன்றாக மற்ற மனிதர்களுக்கு நன்றிகளை சொல்வார், மற்ற மனிதர்களை நன்றாக வாழ்த்துவார்கள். சில நேரத்துல செயலை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி போய்கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், என்னுடைய செயலை நான் சரியாக செய்துவிட்டேன், அது மற்ற மனிதர்களுக்கு நன்றாக போய் சென்று விட்டது, என்னுடைய வேலை முடிந்து விட்டது, நான் போயிட்டு வாரேன் என்று போய்விடுவார்கள். இரண்டாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் தாங்களாவே இருப்பார்கள். நான் நானாகவே இருக்க வேண்டும், நான் ஏன் மற்ற மனிதர்கள் போல இருக்க வேண்டும், இப்படி சிந்திப்பார்கள். சோ இவர்கள் தங்களை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்க மாட்டார்கள். அப்படி நான் என்னை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் அப்ப நான் யார், எனக்கு என்ன வரும், எனக்கு என்ன வராது. ஆகவே முதலில் நான் என்னோடு என்னை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். எனக்கு எது வரும் எது வராது என்று நான் புரிந்த பின்பு எனக்கு என்னெல்லாம் வராதோ அதை எப்படி நான் வர வைக்க வேண்டும் என்று பிரதிபலித்து பார்ப்பார். இப்படி போன்ற மனிதர்கள் தங்களை நன்றாக புரிந்து வைத்திருப்பார்கள். தனக்கு என்ன வரும் வராது என்று நன்றாக தெரிந்து வைத்திருப்பார்கள். அதற்கேற்ற மாதிரி தங்களுடைய வாழ்க்கையை வாழ்வார்கள். இவர்களுக்கு பெரும்பாலும் எந்தெந்த இடத்தில் என்னென்ன செய்ய வேண்டும் என்று நன்றாக தெரிந்திருக்கும். என்னெல்லாம் தங்களுக்கு வராதோ அதையெல்லாம் கற்றுக்கொள்ள விரும்புவார்கள். அது மட்டுமல்ல, தனக்கு என்ன வராதோ அதை தைரியமாக சொல்லுவார்கள். இது இது என்னால் முடியாது, ஆனால் இது என்னால் செய்ய முடியும். ஒன்றை பற்றி தெரியாவிட்டால் தெரியாத ஒன்றை தெரியும் என்று சொல்லவே மாட்டார்கள். இப்ப எனக்கு இதை பற்றி தெரியாது, நான் இதை பற்றி ஆழமாக புரிந்து விசாரித்து விட்டு பிறகு வந்து உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்று சொல்லுவார்கள். இப்படி போன்ற மனிதர்களை கேலி பண்ண இயலாது, கவலைப்படுத்தவும் முடியாது, இவர்களை ஏமாற்றவும் முடியாது. ஏனென்றால் இவர்களுக்கு தங்களை பற்றி நன்றாக புரிந்திருக்கும், தனக்கு என்ன வரும் என்ன வராது என்று வடிவாக தெரியும். நீங்கள் என்னை கேலி பண்றீர்களா? கேலி பண்ணிட்டு போங்கள். எனக்கு என்னை பற்றி தெரியும். என்னை ஒரு மனிதனாக நான் நேசிக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையை முடிந்தளவுக்கு நான் சரியாக வாழ்கின்றேன். சோ இவர்களுக்கு மற்ற மனிதர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற அவசியம் இருக்காது. நன்றாக தங்களை தெரிந்த இந்த மனிதர்கள் அவர்களுக்கு தெரியும் மற்ற மனிதர்களோடு நான் எப்படி பேச வேண்டும், எப்படி பேசக்கூடாது என்று, என்னென்ன வார்த்தைகளை எந்தெந்த நேரத்தில் பாவிக்க வேண்டும் என்று இவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். ஒரு மனிதன் தன்னை எப்ப நன்றாக முழுமையாக விளங்கிக் கொள்கின்றானோ பயம், வெக்கம் இப்படி போன்ற விஷயங்கள் எல்லாம் இல்லாமல் போய்விடும். வெட்கப்படுவது தவறில்லை. ஆனால் முன்பு சில இடங்களில் வெட்கப்பட்டு அவன் கதைக்காமல் இருந்திருக்கலாம். இப்ப தன்னை புரிந்து கொண்டு விட்டான். ஆகவே அவன் நன்றாக வெட்கப்படாமல் தனக்கு என்ன தெரியுமோ அதை சரியாக மனிதர்களுக்கு சொல்லிக் கொடுப்பான். மூன்றாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் புகழை தேடி போக மாட்டார்கள். சில மனிதர்களை பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் தங்களுக்கு புகழ் வேண்டும் என்றே தேடி போவார்கள். அவர்களுக்கு இதுதான் புகழ் என்றால் இந்த புகழ் மேலதான் ஆற்றல் இருக்கும். ஆனால் அவர்கள் செய்யும் செயலில் ஆற்றல் இருக்காது. ஆனால் புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் புகழை தேடி போக மாட்டார்கள். புகழ் அவர்களை தேடி வரும். தங்களுடைய வாழ்க்கையை நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழும் போது புகழ் அவர்களை தேடி வரும். மற்ற மனிதர்கள் என்னை வாழ்த்த வேண்டும், ஆகவே நான் நல்ல மனிதனாக இருக்க வேண்டும் என்று வாழ மாட்டார்கள். இயற்கையாகவே அவர்கள் நல்ல மனிதர்களாக வாழ்வார்கள். மற்ற மனிதர்களுக்கு எதிர்பார்க்காமல் உதவி செய்வார்கள். தவறுகளை தட்டி கேட்பார்கள். சோ இப்படி போன்ற மனிதர்களுக்கு புகழ் முக்கியமல்ல. சோ மற்ற மனிதர்கள் இவர்களை புகழும் போது அவர்கள் அதை ரசிப்பார்கள். ஏன் அந்த புகழை அவர்கள் ரசிக்கிறார்கள் என்றால் அவர்கள் எதிர்பார்க்காமல் பல மனிதர்களுக்கு உதவி செய்திருக்கலாம். ஏதோ ஒரு செயலை செய்திருக்கின்றார். அதன் காரணமாக அவர் எதிர்பார்க்காமல் அவருக்கு புகழ் வரும்போது அந்த புகழை அவர் ரசிப்பார். அந்த புகழை ரசித்து விட்டு மட்டும் போக மாட்டார். தான் ஏதோ செய்திருக்கின்றேன், ஆகவே மனிதர்கள் என்னை புகழ்கிறார்கள், ஆகவே நான் செய்த இந்த விஷயம் சரியாக இருக்கின்றது, மென்மேலும் இந்த விஷயத்தை நான் செய்ய வேண்டும் என்று அந்த நல்ல விஷயத்தை செய்து கொண்டே இருப்பார்கள். எதிர்பார்க்காமல் செய்து கொண்டே இருப்பார்கள். நான்காவது, ஆழமான வாழ்க்கையை வாழ்வார்கள். பத்து விஷயத்தை மேலோட்டமாக செய்வதை விட இரண்டு விஷயங்களை நன்றாக ஆழமாக ஆராய்ந்து செய்யும் போது அந்த இரண்டு விஷயத்திற்கு உயிர் கிடைக்கின்றது என்பதை அவர்கள் விளங்கிக் கொள்வார். எமது வாழ்க்கையில் நான் அது செய்யணும், இது செய்யணும், இது செய்யணும், இது செய்யணும், அப்படி அங்க செய்யணும், நிறைய செய்யணும், இப்படியெல்லாம் இவர்கள் யோசிக்கவே மாட்டார்கள். இரண்டு விஷயத்தை எடுப்பார்கள். அந்த இரண்டு விஷயத்தை ஆழமாக சிந்தித்து ஆராய்ந்து நன்றாக செய்து முடிப்பார்கள். அந்த விஷயத்தை ஆழமாக ஆராய்வதற்கு நேரம் எடுக்கலாம், அதை அவர்கள் யோசிக்க மாட்டார். நேரம் முக்கியமில்லை, இந்த செயல்தான் முக்கியம் என்று நினைத்து அவர் அந்த செயலுக்காக பல மணி நேரங்களை பாவிப்பார். நான் ஒரு விஷயத்தை ஆழமாக ஆராய்ந்து செய்து முடித்தால் கட்டாயம் எனக்கு வெற்றி கிடைக்கும் என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். இப்படி போன்றவர்கள் தனிமையில் இருப்பார்கள், ஆழ்ந்த சிந்தனையிலும் இருப்பார்கள். இவர்கள் நன்றாக நல்ல நல்ல கேள்விகளையும் கேட்பார்கள். அது மட்டுமல்ல, இவர்கள் நல்ல சிந்தனையாளர்களாகவும் வாழ்வார்கள். ஐந்தாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் உருவாக்குவார்கள். அதாவது ஒரு பொருளை உருவாக்குவது மட்டுமல்ல, இவர்கள் சந்தோஷத்தை உருவாக்குவார்கள், நல்ல மனிதர்களை உருவாக்குவார். இவர்கள் சிந்திப்பார்கள் எப்படி தெரியுமா? தனக்கு மட்டுமல்ல, தனது குடும்பத்துக்கு மட்டுமல்ல, தனது சமூகத்தில் வாழும் மற்ற மனிதர்களுக்கும் எப்படி ஒரு நல்ல வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்கலாம் என்று சிந்திப்பார்கள். ஒன்றை உருவாக்கும் போது அதில் தாங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்கிறார்கள் என்பதை நன்றாக உணர்ந்து கொள்வார்கள். இப்படி போன்ற மனிதர்களிடம் விடாமுயற்சி இருக்கும். நண்பர்களே, உருவாக்குவது என்பது கஷ்டமல்ல. நான் சொன்னது போல பொருளை மட்டும் நாங்கள் உருவாக்க தேவையில்லை. எமது பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கையை நாங்கள் எப்படி உருவாக்கி கொடுக்க முடியும்? நீங்களும் உங்களது வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை உருவாக்கி இருப்பீர்கள். அப்படி ஏதாவது இருந்தால் கொமெண்ட்ல எழுதுங்கள். இன்னும் ஒரு முக்கியமான விடயம் நண்பர்களே, உங்களுக்கு எனது இந்த காணொளி மூலம் ஏதாவது கிடைக்குதென்றால் எனது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நண்பர்களே, எமது வாழ்க்கையில் இந்த உலகத்திற்காகவும் எமது சமூகத்திற்காகவும் எமது மக்களுக்காகவும் நாங்கள் நல்ல நல்ல விஷயங்களை உருவாக்குவோம். கெட்டதை நினைத்து நாங்கள் கவலைப்பட வேண்டாம். நல்ல நல்ல விஷயங்களை நாங்கள் உருவாக்கிக்கொண்டே இருப்போம்.